அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாடா முத்து, எப்படி இருக்க? நல்லா இருக்கனே. என்னண்ணே வீட்டெல்லாம் இவ்வளோ குப்பையாக போட்டிருக்கே? என்னது சொன்னது மட்டும் இல்லாமல் கட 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 கடன்னு எல்லாத்தையும் சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஆஹா, துணியெல்லாம் மடித்து வச்சிட்டான் ஐயா. அடடா, டேபிளை துடைக்கிறான், வீட்டை கூட்டுறான். சொல்கிறத விட செய்கிறது தான் பெட்டர். அதில் இவன் எவ்வளவோ பெட்டர். அண்ணே இப்போ எப்படிண்ணே இருக்குது வீடு? சூப்பராக இருக்குடா. உன்கிட்ட பிடிச்ச விஷயம் எது தெரியுமா? மற்றவங்க மாதிரி எதையும் சொல்லி காட்ட மாட்டேன், உடனே செஞ்சிருவேன். அதுதான். அது சின்ன வயசுலேருந்தே அந்த பழக்கம் வந்துருச்சுண்ணே. போன வாரம் அப்படித்தான் திடீர்னு என்னை கூட்டிகிட்டு போய் கடையில் உட்கார வச்சு பிரியாணி சிக்கன் எல்லாம் ஆர்டர் பண்ணிட்டேன். நான் உங்ககிட்ட கேட்கவே இல்லைடா. அண்ணே சாப்பிட்றீங்களான்னு கேட்குறத விட சாப்பாடு வாங்கி கொடுத்துடணுண்ணே அப்படிங்கிற. டேய், உங்ககிட்ட இருந்து கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குதுடா.
Later.
ஆஹா, திடீர்னு வந்தான், நாம் லைட்டு போட மறந்துட்டோம். டக்கு டக்குன்னு கேட்டு லைட்டு வெளி லைட்டெல்லாம் போட்டு விட்டானே ஐயா. ம்
The next day.
டேய் என்னடா எதுவுமே சொல்லாமல் சரக்கடிக்க கூப்பிட்டு வந்துட்ட? அண்ணே உங்களை பற்றி எனக்கு தெரியுண்ணே, அதான் எனக்கு பிடிச்சதெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்க, எனக்கு பிடிச்ச சரக்கையும் வாங்கிட்ட. அதான் சொல்லணே, கேட்டுகிட்டே இருக்கக்கூடாது. ஒருத்தங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதை நம்ம செஞ்சிடணும். இது குடிக்கிறீங்களா அதை திங்கிறீங்களான்னு கேட்டுட்டு இருக்கக்கூடாது. டேய் நீ எந்த குல தெய்வம்டா? ஆ எனக்கு வந்து கிடச்சிருக்கியேடா. ஆ போடா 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 டேய் போடா, நீ ரொம்ப நல்லா இருப்படா. அண்ணே நான் நல்லா இருந்தா நீங்கள் நல்லா இருந்த மாதிரிண்ணே. இவன் யார் சாமி? ஆ எனக்கே ஒன்றும் புரியலை. மற்றவங்கெல்லாம் குறை சொல்லவும் நொட்டை சொல்லவும் தான் செய்வாங்க. ஆனால் நீ அதை சொல்லாமல் அதை செஞ்சு காட்டிடுறியேடா. ஆஃபை உடச்சி ஊற்று. ஆஹா, என்னடா உடச்சி ஊற்றி வச்சிருக்க. அதான் சொன்னேனே, நீ நான்டா, நீ நானே தான் போ.
Later.
இன்னைக்கு அந்த முத்து பயலுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க. இது வேணுமா அது வேணுமான்னு அவன் நமக்கு கேட்காமே செய்கிறான்ல. நம்மளும் இன்னைக்கு அவனை ஃபோன் போட்டு வர வச்சு இதெல்லாம் கொடுத்து அசத்த வேண்டியது தான். அப்பாடா வீட்டுக்கு வந்தாச்சு. ஆ என்னது முத்து நம்ம பொண்டாட்டி கூட பேசிக்கிட்டு இருக்கான், என்னான்னு கேட்போம். ஆமாம், திடீர்னு என் மேலே உங்களுக்கு எப்படி லவ் வந்துச்சு? அது வேறு ஒன்றும் இல்லை, அடிக்கடி அண்ணன் என்ன லவ் பண்ண மாட்டேங்கிறாரு லவ் பண்ண மாட்டேங்கிறாரு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கீங்களா, அதான் அண்ணன்கிட்ட போய் லவ் பண்ணுங்கன்னு சொல்கிறத விட நாமளே லவ் பண்ணிடலாமேன்ட்டு நான் லவ் பண்ணிட்டேன். ஆஹா வச்சாயா ஆப்பு. நல்ல வேலை நாம் லவ் பண்ணாமல் மட்டும்தான் இருந்தோம். தப்பிச்சேன்டா சாமி. இந்த விஷயத்த பொண்டாட்டிக்கிட்ட எப்படி கேட்கறது? கேட்டால் நமக்கு தானையா அசிங்கம். ஆ? அவங்கவங்க வேலையை அவங்கவுங்க பார்க்கறது தாயா நல்லது. அவங்க வேலையை மற்றவங்க பார்த்தா இப்படி தாயா பிரச்சனை வரும். ஆமாம், இனிமே நம்ம வேலையை யாரையும் பார்க்க விடக்கூடாது. அப்படி விட்டோம்னா நாம் நடுத்தெருவுக்கு வந்துடுவோம் ஐயா. ம், இனிமே நம்ம பொண்டாட்டியை நாம் லவ் பண்ண வேண்டியது தான். ஆமாம் சரசு, இங்கே பாரும்மா, உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். உன் மேலே கொள்ள லவ், அதை இவ்வளோ நாள் வெளிக்காட்டாமல் இருந்தேன். இன்னைக்கு அப்படியே உடச்சிக்கிட்டு வெளியில் வந்துருச்சுமா. எல்லாரும் பொண்டாட்டியை லவ் பண்ணுங்கப்பா. ஆமாம், இல்லைன்னா வேற எவனாவது லவ் பண்ணிட்டு போயிடுவான்.